சில நேரங்கள்ல இப்படியே கொண்டு வந்து விட்டுட்டு எங்களை சொல்றீங்களாப்பா.
ஏய், உங்க ரெண்டு பேர் பேச்சு தாங்க முடியாத அவர் கப்பம் கப்ப மாத்திரம் விட்டுருக்காரு.
ஆமா,
அப்புறம்
எகிப்து நாட்டு இளவரசன் பிலவேந்திரன், இளவரசன் அவன் என்னன்னு கேளுங்க
காசி.
அப்படின்னு அவன் தான் சொல்றான். ஆனா
தண்ணி.
உலகத்துல பிறக்கப்பட்ட எல்லாருமே ஒரு தாய் வகுத்து புள்ளேன்னு சொல்லி இயேசுபிரான் சொல்லியிருக்காரு, கர்த்தர் சொல்லியிருக்காரு. ஐயா இந்தியாவினுடைய புகழை உச்சத்துல கொண்டு போய் வச்ச ஐயா மரியாதைக்குரிய எங்க ஊருக்காரர் ஐயா அப்துல் கலாம் கூட அப்படித்தான் சொல்லியிருக்காரு, எல்லாரும் ஒரு தாய் வகுத்து புள்ளேன்னு. உன்னுடைய தாய் வேற இல்லை, என்னுடைய தாய் வேற இல்லை. ஆகையினால ஒழுங்கா நீ என்கிட்ட கூட மன்னிப்பு கேட்க வேண்டாம், எங்க இளவரசர்கிட்ட மன்னிப்பு கேட்டு போறதுக்கு செலவுக்கு வேணா வாங்கிட்டு போங்க, இன்னைக்கு செலவுக்கு தான் போங்க. <laughs>